இப்போ வந்து நான் உங்களோட பேசுகிறேன் அப்படின்னா, முதுமை பருவத்தை பற்றி நான் எப்படி ஏற்றுக்கிட்டேன், இல்லை எப்படி சந்தோஷமாக இருக்கேன், எப்படி மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படிங்கிற விஷயத்தை நான் உங்களுக்கு சொன்னால் உங்களுக்கு அது ஏதாவது ஒரு பயன்படும். அது நான் சொல்கிறது எல்லாத்தையுமே நீங்கள் எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவுன்னு சொன்னாங்க. இந்த முதுமையை பற்றி நான் சொல்ல போகிற விஷயங்களில் உங்களுக்கு தேவையான விஷயங்களை எடுத்துக்கங்க, நிச்சயமாக அது பயன்படும். ஆகவே உங்கள் எல்லாரையும் நான் அன்பாக கேட்டுக்கொள்ள ஆசைப்படுவது, முதுமை வந்த பிறகு கொஞ்சம் ஃப்ளாஷ்பேக் போயிட்டு நான் எப்படியெல்லாம் இருந்திருப்பேன். ஒரு பரபரப்பான இயக்குனராக 71 படங்களை பண்ணியிருக்கேன். ரொம்ப பிஸியாக இருந்தேன். தூங்குறதுக்கு இல்லை, சாப்பிட்றதுக்கு கூட நேரம் இல்லை. அப்படி இருந்த நான் எப்படியெல்லாம் இருந்திருப்பேன், எனக்கு என்னென்ன வசதி பண்ணி கொடுத்துருப்பாங்க. சாப்பாடா, நான் எங்கே என்ன கேட்குறேனோ அந்த சாப்பாடு வரும். என்னை சுற்றி 4 பையங்க நிற்பான். 4 பையன், நீ போய் அதை பார்த்து வா, நீ மேக்கப் போ, அந்த ஆர்டிஸ்ட் என்னாச்சு. ஏன்னா என்னை சுற்றி ப்ரொடக்ஷன் மேனேஜர் 3 பேர் நிற்பாங்க. நான் வெளியே போகிறேன் அப்படின்னா என் பின்னால் ஒரு 2 கார் வரும். ஆகவே இப்படி எல்லாம் ஒரு வசதியான ஒரு வாழ்க்கை வாழ்ந்துக்கிட்டு இருந்தது நேரம். எப்போது அந்த 71 படங்களை இயக்கிக்கிட்டு இருந்த நேரம். அதெல்லாம் முடிஞ்சு நான் ஓய்வு பெற வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்தபோது, அதாவது நம்முடைய லாங்குவேஜில் சொன்னால் ரிட்டையர்மெண்ட்டு. அந்த ரிட்டையர்மெண்ட் வந்த பிறகு எனக்கு அந்த வசதியெல்லாம் வருமா? வராது. அந்த புகழும் அந்த பேரும் அதுக்கு இருந்த துணையும் அதிகம். இப்போ இருக்கிற நிலைமையில் எனக்கு எந்த வசதியுமே அந்த மாதிரி வசதி எனக்கு இல்லை. அது இல்லை இல்லை இல்லைன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறது என்னமா அது லாபம் உண்டா? இல்லை, அது முடிஞ்சு போச்சு. அந்த நல்ல காலம், அந்த பரபரப்பான காலங்கள்லாம் முடிஞ்சு போச்சு. இப்போ நான் நினச்சிக்கிறது என்ன, பழையன கழிதலும் புதியன புகுதலும் கால வழியினாலே. அவை பழசு போயிடும், புதுசு வரும். அதை நான் உணர்ந்துக்கிட்டேன். அதுக்கு காரணம் நம்முடைய வேதாத்திரி மகரிஷியினுடைய மனவளக்கலை மன்றத்திலே நான் சேர்ந்து அவருடைய மனவளக்கலையெல்லாம் கற்றுக்கிட்டதுனால இந்த நிலைமை நமக்கு வரும் அப்படிங்கிறத உணர்ந்துக்கிட்டு இந்த முதுமையை நான் வருக வருக என்று வரவேற்றுக் கொண்டிருக்கிறேன். இதைத்தான் உங்களுக்கும் சொல்கிறேன். நான் அப்படி ஆஃபீஸராக இருந்தேன், மேனேஜராக இருந்தேன், ஜிஓவாக இருந்தேன், டிஸ்ட்ரிக்ட்டுக்கு பூரா நான் தான் அதிகாரி அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறதுல பிரயோஜனம் இல்லை. அந்த காலம் மாறும். அந்த காலம் மாறும்போது அதை ஏற்றுக்கிற மனப்பக்குவத்தை நம்ம பழகிக்கணும். நம்ம மனசை டியூனப் பண்ணிக்கணும். அந்த வாழ்க்கை முடிஞ்சு போச்சு, இந்த வாழ்க்கை நமக்கு வந்திருக்கு, இந்த வாழ்க்கையை சந்தோஷமாக ஏற்றுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் வந்தால் தான் நம்ம வாழ்க்கையில் இதை சந்தோஷமாக இருக்க முடியும். ஆகவே தயவு செஞ்சு யாரும் பழசை நினச்சிக்கிட்டு நான் அப்படி இருந்தேன் இப்படி இருந்தேன்னு சொல்லிக்கிட்டே இருக்காதீங்க. அப்படி நீங்கள் சொல்லிக்கிட்டே இருந்தால் உங்கள் வீட்லேயும் உங்கள் குடும்பத்துலேயும் உங்களுக்கு பின்னால் இருக்கிற மகன் பேரன் பேத்தி அவங்களாம் எப்போ பாரு பழைய கதையை பேசிக்கிட்டு இருக்காருன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஆகவே தயவு செஞ்சு அதை விட்டு வாங்க. இப்போ வந்திருக்கிற இந்த சூழ்நிலையை ஏற்றுக்குங்க. அதை மனசை பக்குவப்படுத்திக்கிட்டு ஏற்றுக்குங்க, நிச்சயமாக இருக்கும். எப்போ பாரு குறை, பையனை கூப்பிட்டு அட்வைஸு, இப்போ அவங்க அப்பா மகன் மருமகளை கூப்பிட்டு ஒழுங்காக சமைக்கலை, ஒழுங்காக சாப்பிடல அப்படின்னு கம்ப்ளைண்ட்டு, இப்படி பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அவங்க என்ன சொல்லுவாங்க, எப்போ பாரு இந்த ஆள் தொலை பண்ணிக்கிட்டு இருக்காருன்னு நினைப்பாங்க.
அப்படி நினைக்கிறதோட இப்போ இருக்கிற சூழ்நிலைன்னா எல்லாரையும் கொண்டு போய் முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்றாங்க. நாங்கள் முதியோர் இல்லத்துக்கெல்லாம் போகாமல் குடும்பத்தோட ஒத்துமையாக கூட்டு குடும்பமாக நல்ல முறையில் வாழணும்னா நம்ம மனசை பக்குவப்படுத்தி நம்ம வாழணும். அப்படி வாழ்ந்தால் நல்லாயிருக்கும். அதில் முக்கியமாக அவங்க எல்லாருக்கும் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுறேன், நடைப்பயிற்சி, உடைப்பயிற்சி, தியானம், உணவு கட்டுப்பாடு. நம்முடைய மகரிஷியை சொல்கிறாங்க ஒரு காயகல்பம்னு ஒரு முறை. இதையெல்லாம் நீங்கள் கற்றுக்கிட்டீங்கன்னா மனம் பக்குவம் பட்டுரும். இந்த மனம் அலையாது. அதான் இது, அதை பார்க்கணும், இதை பார்க்கணும், அவன் அப்படி வந்துட்டான், எல்லாம் வராது. போதும், இது நமக்கு திருப்தி, நல்ல சந்தோஷமாக இருக்கேன், மகிழ்ச்சியாக இருக்கேன் அப்படின்னு சொல்கிறது நோய் வராமல் தடுக்கிற ஒரு வழி. ஆகவே உங்கள் எல்லாரையும் கேட்டுக்கிறேன், எப்போவுமே பழசம் நினச்சிக்கிட்டு இருக்காதீங்க. அப்படி இருந்தோம் இப்படி இருந்தோங்கிறது போதும், அது முடிஞ்சு போச்சு. ஆகவே இப்போ இருக்கிறதுக்கு தகுந்த மாதிரி நம்முடைய வாழ்க்கையை வாழ கற்றுக்கணும். வாழ்ந்தால் அது துன்பம் இல்லாமல் சந்தோஷமாக இருக்கும். அதுதான் நான் இப்போ ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கிறேன். எனக்கு எப்போவுமே எனக்கு அதிக ஆசைகள் இல்லை. இப்போ அதையெல்லாம் வேண்டாம் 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 வேண்டான்னு எல்லாத்தையும் ஒன்று ஒன்றா நான் விட்டுக்கிட்டு வர்றேன். எல்லாம் போயிடுச்சு. நான் மனசில் இப்போ வந்து என்ன இருக்குன்னா நிம்மதி இருக்குது. நான் யாரையும் திட்டினதில்லை, யாரையும் பொறாமையை பார்த்ததில்லை, அவன் அழிஞ்சு போகணும் ஒழிஞ்சு போகணும் என்றைக்கும் பேசணும் இல்லை. அவன் வந்து அந்த மாதிரியான நல்ல உள்ளத்தோடு நம்ம இருந்தோம்னா நிச்சயமாக நம்முடைய மனசு நல்லாயிருக்கும், வாழ்க்கை நல்லாயிருக்கும். அது மண்மை அப்பவே சொல்லிட்டு போயிட்டான், உள்ளத்தால் பொய்யாத ஒழுகின் உலகத்தார் உள்ளத்துள் எல்லாம் உணர்ந்தான். உள்ளத்தில் பொய் இல்லாமல் வந்தால் மக்களுடைய உள்ளத்திலெல்லாம் நம்ம இடம் பிடிப்போம் அப்படின்னு அவர் சொன்னான். அது மாதிரி நீ உள்ளத்தில் பொய் இல்லாமல் சுத்தமாக ஒழுங்காக வாழ்ந்து பாருங்க, நிச்சயமாக நமக்கு சந்தோஷம் இருக்கும், மகிழ்ச்சி இருக்கும். நம்மளை பற்றி உலக மக்கள் பேசுவாங்க. அப்படி உலக மக்கள் பேசுகிற மாதிரி நம்ம நடந்துக்கிட்டோம்னா அப்புறம் நமக்கு எதுக்கு சார் துக்கம் வரப்போகுது, நமக்கு எதுக்கு சார் கஷ்டம் வரப்போகுது? ஆகவே எல்லாரையும் அனுசரித்து போகிற ஒரு பக்கத்தை வச்சுக்கிட்டு, எல்லாரையும் அனுசரித்து இந்த மருத்துவர்கள் சொல்லுகிற விஷயங்களையும் ஒத்துக்கிட்டு அது மாதிரி வாழ்ந்தோம்னா முதுமை கொடுமை இல்லை, முதுமை இனிமை இனிமை இனிமை. இப்போ நான் முதியோர்களுக்கு இவ்வளவு சொல்லிட்டு இருந்தபோது இந்த இளைஞர்கள் என்று இருக்கிற ஒரு பருவம் இருக்கு இல்லையா, அந்த பருவம் இப்போ ரொம்ப வேகமான பருவமாக இருக்குது, எதையுமே ஸ்பீடு. ஆகவே அந்த இளைஞர்களுக்கெல்லாம் நான் சொல்லிக்கொள்ள ஆசைப்படுவது, தயவு செய்து உங்கள் வீட்டில் இருக்கிற முதியவர்களுக்கு மரியாதை கொடுங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னு கேளுங்க. வேறு ஒன்றுமே நீங்கள் செய்ய வேண்டாம். வேலைக்கு போகும்போதும் பள்ளிக்கூடம் போகும்போதும், தாத்தா மாத்திரை சாப்பிட்டியா, தாத்தா சாப்பாடு சாப்பிட்டியா, என்ன கால் வலிக்குதா, நாளைக்கு நான் டாக்டர்கிட்ட கூப்பிட்டு போகிறேன், இப்படி ஒரு அன்பான வார்த்தை நாலு வார்த்தை அவங்ககிட்ட பேசிட்டு போனீங்கன்னா அவங்களுக்கு உடம்புக்கு ஒரு ஊக்கம் வரும், தைரியம் வரும். ஐயோ நம்ம பையன், மக, மருமக, பேரன் எல்லாம் நம்மளை கவனிச்சுக்கிறாங்க, அந்த உள்ளம் வந்தாலே அவங்களுக்கு ஒரு சந்தோஷம் வரும். ஆகவே நான் இளைஞர்களை கேட்டுக்கொள்வது, உங்களுக்கும் முதுமை வரும், ஆகவே அந்த முதுமை வர்றதுக்கு முன்னால் இந்த முதியவர்களை நீங்கள் பார்த்து கவனிச்சா உங்களுக்கும் அந்த பலன் கிடைக்கும். உங்கள் பிள்ளைங்களும் உங்கள் பேரங்களும் உங்களை கவனிச்சுக்குவாங்க. ஆகவே அந்த அளவுக்கு இளைஞர்கள் அவங்களுடைய மனசை பக்குவப்படுத்திக்கணுங்கிறது என்னுடைய அன்பான வேண்டுகோள். பூங்காற்று நாளைய நல்வாழ்வுக்கான வழிகாட்டி.